வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி பலியானோரின் எண்ணிக்கை 52ஐ தாண்டி சென்று கொண்டிருக்கும் அதே வேளையில் உயிருக்கு போராடி கொண்டு மேலும் பலர் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தமிழக அளவில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கோர சம்பவம் திமுக அரசிற்கு பெரும் கெட்ட பெயரை உருவாக்கி வருகிறது. எதிர்க்கட்சிகளைப் போலவே திமுகவின் கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவையும் அரசை எதிர்த்து கண்டன போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் திமுக ஆதரவு நபராக கருதப்படும் நடிகர் சூர்யாவும் திமுக அரசுக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கும் திமுக அமைச்சருக்குமே தொடர்பு உள்ளது என கூறியிருப்பதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் கள்ளச்சாராயத்தால் 75க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளது தமிழகம் தழுவிய அளவில் அரசு மீது கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் திமுக அரசுடன் தொடர்ந்து மோதல் போக்கை மேற்கொண்டு வரும் தமிழக ஆளுநர் RN Ravi இவற்றையெல்லாம் தொகுத்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக ரகசிய அறிக்கை ஒன்றை ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதாக குற்றம் சாட்டி திமுக அரசு எந்நேரமும் கலைக்கப்படலாம் என்கிற பரபரப்பு தகவலும் வெளியாகியுள்ளது. இதற்கு பின்னால் அரசியல் கணக்குகளும் உள்ளது. தமிழகத்தில் தனித்து தேர்தலில் ஜெயிக்க முடியாது என்பதை நன்கு அறிந்துள்ள பாஜக மேலிடம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க எவ்வளவோ முயன்றும் கடைசி வரை எடப்பாடி பழனிசாமி அதற்கு பிடி கொடுக்கவில்லை. அதன் பலனாக பாஜக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுமே தேர்தலில் படுதோல்வி அடைந்தன. ஆனால் இவ்விரு கட்சிகளும் எடுத்த வாக்குகளை கூட்டி பார்த்தால் தேர்தலில் திமுக பெற்ற வாக்குகளை விடவும் அதிகமாக வருகிறது. அதன் மூலம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்தால் திமுகவை சுலபமாக தோற்கடித்து விட முடியும் என்பது தெளிவானது. இதை எடப்பாடி பழனிசாமியும் உணராமல் இல்லை. ஆகவே தற்போது SP Velumani மூலம் பாஜக மேலிடத்தை அணுகியுள்ள அதிமுக தரப்பு இந்த கள்ளச்சாராய பலியை காரணம் காட்டி திமுக அரசை கலைத்தால் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக தயாராக உள்ளது என்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. இதை பரிசீலித்த பாஜக மேலிடம் எடுத்தவுடனே ஆட்சி கலைப்பில் இறங்கினால் உச்சநீதிமன்றம் கண்டிக்க வாய்ப்புள்ளது. ஆகவே முதலில் CBI விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அதற்காகவே அண்ணாமலையை அமித்ஷாவிற்கு கடிதம் ஒன்றை எழுதுமாறு பாஜக மேலிடம் அறிவுறுத்தியுள்ளது.
இதையடுத்து அண்ணாமலை அனுப்பியுள்ள கடிதத்தில், உயர்திரு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தமிழக பாஜக சார்பாக மிகுந்த மனவேதனையுடனும் சோகத்துடனும் இந்த மடலை எழுதுகிறேன். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கருணாபுரம் என்கின்ற இடத்தில் விலை மதிப்பில்லாத 52 உயிர்கள் பறிபோயுள்ளது. மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் இதேபோல தமிழகத்தின் விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் 23 அப்பாவி உயிர்கள் பறிபோயின. கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்தில் கள்ளச்சாராயம் காரணமாக 70 பேர் உயிர் இழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முழு காரணமும் தமிழகத்தை ஆண்டு வரும் திராவிட முன்னேற்ற கழக அரசுதான். அண்மையில் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தமிழகத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்யும் கும்பலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் நபர்களுக்கும் அதிக சம்பந்தம் இருப்பதாக தெரியவந்துள்ளது. குறிப்பாக காவல் நிலையங்கள் மற்றும் நீதிமன்றங்களின் அருகிலேயே இந்த கள்ளச்சாராயங்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்ததும் தெரிய வந்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் உட்கொண்டு உயிரை விட்டவர்களின் குடும்பத்தினர் அளித்த தகவலின்படி தங்கள் ஊரில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் இடங்களிலேயே கள்ளச்சாராயம் சரளமாக விற்பனை செய்யப்பட்டு வந்ததாக அவர்கள் கூறுகின்றனர். இதிலிருந்தே அப்பகுதியில் இருக்கும் காவலர்களுக்கு தெரிந்துதான் இந்த அசம்பாவிதங்கள் நடந்து வருவது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஆகவே தமிழகத்தில் தற்போது நிலவி வரும் திமுகவின் மோசமான ஆட்சியை எதிர்த்து தமிழக பாஜக சார்பாக உடனடியாக இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணை நடத்த ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த கடிதத்தில் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். இதை ஏற்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் வேலைகளில் மத்திய உள்துறை தீவிரமாக இறங்கியுள்ளது. அதன் மூலம் இவற்றையெல்லாம் மேற்கோள் காட்டியே திமுக ஆட்சியை கலைக்குமாறு தமிழக ஆளுநர் RN Ravi ஜனாதிபதிக்கு ரகசிய அறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளதாக மத்திய உள்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இந்த திமுக அரசு எந்நேரம் வேண்டுமானாலும் கலைக்கப்படலாம் என பாஜக வட்டாரத்தினர் உற்சாகத்துடன் தெரிவிக்கின்றனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.